Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி ரொம்ப பரபரப்பாக பூத் கமிட்டி வரைக்கும் ஆட்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு மூன்றாவது கட்சியாக தமிழ்நாட்டில் பூத் கமிட்டி முகவர்கள் அமைத்திருக்கிற கட்சி நாங்கள் தான் அப்படின்னு ஒரு பறைசாற்றக்கூடிய அளவுக்கு நடந்திருக்குது. கோவையில் விஜய்க்கு ஒரு பெரிய எழுச்சி இருந்திருக்கு. அதாவது ஏர்போர்ட்லேருந்து அந்த இடம் வந்து சேர்றதுக்கே ரெண்டரை மணி நேரம் ஆச்சு, மூணு மணி நேரம் ஆச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு பெரிய அளவுக்கான இளைஞர்கள் கூட்டத்தை வச்சிருக்கிறாரா? தாவேக்காவினர் ரொம்ப ஒரு உற்சாகத்தில் இருக்கிறாங்களா?
எட்டாயிரத்தி ஐநூறு இளைஞர்களை அல்லது கட்சிக்காரர்களை ஒரு ஏர்போர்ட்டை சுற்றி நிறுத்தி வைத்துவிட்டு அவர்கள் நகரம் மறுக்கக்கூடிய ஒழுங்கின்மையை வந்து நகரமே ஸ்தம்பித்தது, கோயமுத்தூரே ஸ்தம்பித்தது, நாடு குலுங்கியது என்றெல்லாம் செய்தியாக மாற்றுவது என்பது vijay தன்னைத்தானே ஏமாற்றி கொடுக்கிறாரா, தன்னை நம்புகிறவர்களை ஏமாற்றுகிறாரா? ஒரு தனி விமானத்திலே வருகிறார். ஏற்கனவே தனி விமானத்திலே வந்து அரசியல் பணிக்காக வந்த பெருமை வந்து நாட்டினுடைய பிரதமர்களுக்கு இருப்பது ஆச்சரியம் கிடையாது. புதிதாக கட்சி தொடங்குகிறவர்களும் தனி விமானத்திலே வருகிறார்கள். கமலஹாசன் ஏற்கனவே அப்படிதான் தனி விமானத்திலே வந்தார். இன்றைக்கு அரசியலிலே அவர் தனிமைப்பட்டு தான் இருக்கிறார்.
இல்லை, நீங்கள் தனி விமானத்தில் வந்தது அப்படி ஒரு விமர்சனமாக பார்த்தாக்க மக்களோட ஒருங்கிணைந்து போகணும், மக்களோட மக்களாக இருங்கன்னு தானே vijay சொல்கிறாரு.
அதைத்தான் நானும் விஜய்க்கு திரும்ப சொல்ல விரும்புகிறேன். மக்களிடம் செல், மக்களோடு போய் நீங்கள் செயல்படு என்றெல்லாம் வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு அல்லது கட்சியின் தொண்டர்களுக்கு பேசுகிறார்ல, vijay எப்போது மக்களிடம் செல்ல போகிறார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அவர் முதல்ல மக்களிடம் போறாரா? நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் வருகிற விமானத்திலே வந்தால் விஜயை வந்து மற்றவர்கள் எல்லாம் பார்ப்பார்கள், சந்தோஷப்படுவார்கள், வியப்பார்கள், செல்ஃபி எடுப்பார்கள், ஹலோ சொல்வார்கள், அவ்வளோதானே. வேற என்ன செய்து விட போகிறார்கள்? அவருக்கு ஏதாவது பாதுகாப்பு குறைபாடு வரப்போகிறதா? ஒன்றுமே இல்லை. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேடை அமைப்பு, ஒரு தனியார் கல்லூரியினுடைய இடத்துல இருந்து அவர் பேசக்கூடிய மேடையிலிருந்து எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வையாளர்களுடைய வரிசை வந்து சேர்வதற்கு திரையரங்கத்தில் வந்து நீங்கள் அதில் கூட நெருக்கமாக ஸ்க்ரீனுக்கு பக்கத்தில் போடுவான். அண்ணாந்து பார்க்கக்கூடாது என்பதற்காக தள்ளி போடுறது வழக்கம் திரையரங்கத்தில். ரொம்ப தள்ளி பார்வையாளர்களுக்கான இருக்கைகள்லாம் இருந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விஜயுடைய ரசிகர்கள் வந்து கட்டுக்கடங்காத ரசிகர்கள் உள்ளே வந்து விடுவார்கள். அப்போ பூத் ஏஜென்ட்டுங்கிறவன் இந்த கட்சியை வந்து வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவன், வாக்காளர்களை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவன், வாக்குச்சாவடியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒழுங்குபடுத்தக்கூடிய பொறுப்பு. இப்போ நான் வந்து பூத் ஏஜெண்டாக ஒர்க் பண்ண அனுபவம் வந்து உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் நான் வந்து பங்கேற்ற அனுபவம் எனக்கு இருக்கிறது. அது எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா, இப்போ வாக்காளர் பட்டியலிலே இருக்கிறவர்களில் எத்தனை பேர் அந்த சொந்த ஊரில் இருக்கிறாங்க, எத்தனை ஆண்கள் இருக்காங்க, எத்தனை பெண்கள் இருக்காங்க, அவர்கள் யார் யார் என்னென்ன கட்சி அபிமானிகளாக இருக்கிறாங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் யார் இருக்கிறாங்க, யாரிடம் வாக்கு கேட்டால் புதிய கட்சிக்கு வாக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வழக்கமாகவே பார்த்தீங்கன்னா எப்பொழுது வாக்கெடுப்பு நடந்தாலும் ஓட்டிங் நடந்தாலும் ஒரு அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் அறுபது பர்சன்டேஜ் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதத்தை தாண்டி வாக்குப்பதிவு நடைபெறுவதே இல்லை. இந்த முப்பது சதவீதம் பேர் ஏன் வாக்களிப்பதில்லைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த முப்பது சதவீத வாக்காளர்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு ஏதாவது ஏற்பாடு இருந்திருக்கிறதா? இது வரைக்கும் அவர்களோடு உரையாடல் நடந்திருக்கிறதா? அப்ப வாக்குச்சாவடிக்கு வர மறுக்கிறவர்களை, ஓட்டு போட மறுக்கிறவர்களை, ஜனநாயக கடமை ஆற்ற மறுக்கிறவர்களை கூட்டிட்டு வர்றதுக்காக ஏதாவது ஏற்பாடு இருக்கிறதா? இப்ப இதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க எதுக்காக வந்து பூத் ஏஜென்ட் போடுறாங்க? முன்னாடிலாம் இப்போ ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து இப்போ இருக்கு. முன்னாடிலாம் வந்து இன்னாரு மகன் இவர் தானா, இந்த தெருக்காரருங்கிறது உண்மைதானா, இவர் சரிதானா ஆளுதானா அப்படின்னு. ஏன்னா சிவாஜி கணேசன் வந்து ஓட்டு போட போனப்ப விசி கணேசங்கிற பேரில் வேற ஒருத்தன் ஓட்டு போட்டு போயிட்டான் நடிகர் திலகத்திற்க. அப்ப அந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். அப்ப பல பேருடைய ஓட்டை வந்து வேற ஒருத்தன் ஓட்டு போடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் அடையாள அட்டைகள் இப்போ இப்பொழுது வந்திருக்கிறது. அடையாள அட்டைகளை வைத்துக் கொண்டும் கூட ஆள் மாறாட்டம் செய்யக்கூடிய ஆபத்தும் இருக்கிறது. அப்போ ஒரு வாக்காளனை உறுதிப்படுத்துகிற வேலை தானே. அப்போ உறுதிப்படுத்துகிற வேலை வந்து பூத் ஏஜென்ட்டுகளுக்கான வேலை வந்து உங்கள் தொகுதிகளில் இருக்கிறதா, இல்ல vijay தலைமையில கூச்சல் போடுகிற இந்த கும்பலில் இருக்கிறதா? என்ன வழிகாட்டலை இவர்கள் செய்து விட்டார்கள்? களத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கோ ரசிகர்களுக்கோ சொல்லுகிற vijay அவரே இன்னும் களத்துக்கு வரலையே. ஒரே ஒரு முறை பரந்தூருக்கு வந்தாரு, அதுவும் பாதம் படாமல் வந்து பட்டும் படாமல் வந்து பஞ்ச டைலாக்லாம் பேசிட்டு கிளம்பி போயிட்டாரு. ஒரே ஒரு முறை அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்தாரு, அதோடு தீண்டாமை ஒளிந்து விட்டது, வன்கொடுமை ஒளிந்து விட்டது, சாதிய வேற்றுமைகள் ஒளிந்து விட்டது, எல்லாம் ஒளிந்து விட்டது. அதுக்கு பின்னாடி குரல் கொடுக்கறது நிப்பாட்டிட்டாரு. அவரே இன்னும் களத்துக்கு வரலையே. அவர் வந்து ஒரு வேன்ல வந்துகிட்டே இருக்கிறாரு. ஒருத்தன் மரத்து மேல இருந்து பட்டார்னு ஒரு குரங்கு தவுனது மாதிரி சட்டார்னு ஒருத்தன் மேல வந்து விழுகிறான். இவ்வளவு ஒழுங்கின்மையோடு கூடிய ஒருவர்களை உற்சாகத்தின் பெயரால் சொல்லி கொண்டாலும் எப்படி இவர்கள் கட்சி நடத்த போகிறார்கள்? அதாவது விஜய்க்கு அவருடைய எல்லா ரசிகர்களும் ஓட்டு போட்டாலும் vijay வென்றுவிட முடியுமா? வாக்காளர்கள் என்பவர் வெறுமனே vijay ரசிகர்கள் மட்டும்தானா? அப்ப பிற மனிதர்கள், பொது மனிதர்கள் அவர்களுடைய நம்பகத்தன்மை பெறுவதற்கு அவங்ககிட்ட என்ன செயல் திட்டம் இருக்கிறது?
இல்லை, இப்போ bussyanand அந்த கூட்டத்தில் பேசும்போது வீட்டில் ஒவ்வொரு லேடிஸ் இருந்தாங்கன்னா கூட நீ எந்த கட்சியை சேர்ந்த ஆளாக என்னுடைய ஓட்டு விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இன்னைக்கு பெண்கள் வந்து கணிசமாக விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்றாரு. அப்போ அந்த அளவுக்கு பெண்களுடைய ஆதரவு, இந்த கூட்டம் இதெல்லாம் வைத்து அவங்க அப்படி சொல்கிறாங்களா?
இல்லை, அது அது எப்படி bussyanandக்கு தெரியும்? ஒவ்வொரு வீடுகளையும் போய் இவர்கள் வந்து கணக்கெடுப்பு நடத்தினாங்களா? விஜய்க்கு எத்தனை ஆதரவு இருக்கிறது என்று கணக்கெடுப்பு நடத்தினாங்களா? ஒரு யூகத்தின் அடிப்படையில் ஒரு சினிமா நடிகன் ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு நடிகன் நம்ம வந்து நேரில் பார்க்கிற போது எப்படி இருப்பான் என்கிற வியப்பு தீருகிற வரைக்கும் கொஞ்ச நாள் வந்து வியந்து பார்ப்பாங்க. அது எல்லாருக்கும் நடந்தது தானே. கமலஹாசன் வந்து கட்சி தொடங்குகிற போது கூட்டம் வராமல் அவர் என்ன தனியாக நின்னாரு, அவருக்கும் கூட்டம் வந்துச்சுல.
இல்லை, நீங்கள் எல்லாம் சொன்னாலும் கூட்டத்துக்கு வருவாங்களா, மக்கள்கிட்ட வருவீங்களா, களத்துக்கு வருவீங்களாலாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு வந்து விஜயை நாங்கள் கூட்டுட்டு வந்து கூட்டுட்டு போகிறதே எங்களுக்கு பெரிய சவாலை. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு அப்படி இருக்குதுன்னு பேசுகிறாரு bussyanand. அப்போ வாக்குகள் அந்த அளவுக்கு இருக்குன்னு அர்த்தம்.
bussyanand அப்படி பேசவே இல்லை. அவர் தூய தமிழில் தலைவரை இட்டுக்குன்னு வந்து மறுபடியும் இட்டுக்குன்னு போகிறதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகுதுங்கிறாரு.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இட்டுக்குன்னு வர்றதுனா இழுத்துக்குன்னு வர்றது. நான் வந்து டிரான்ஸ்லேஷனும் சேர்த்து உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. கூட்டிகிட்டு வர்றதுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகுதுங்கிறாரு. அப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய தகுதி என்ன? விஜயை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் காத்திருக்கிறது, ஒரு கும்பல் காத்திருக்கிறது என்பதை கழித்து விட்டு இந்த ஜனநாயகத்தில் விஜய்க்கு வந்து என்ன சிறப்பு தகுதி இருக்கிறது? மற்ற தலைவர்களிடம் இல்லாத தகுதி, stalin அவர்களிடம் இல்லாத தகுதி, வைகோ அவர்களிடம் இல்லாத தகுதி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளருக்கு இல்லாத தகுதி, வேல்முருகனுக்கு இல்லாத தகுதி, திருமாவளவனுக்கு இல்லாத தகுதி, சீமானுக்கு இல்லாத தகுதி, என்ன தகுதி வந்து விஜய்க்கு சிறப்பான தகுதி என்ன என்ன இருக்கிறது?
இப்போ aadhavarjuna கோயம்புத்தூரில் சொல்கிற மாதிரி தான் எல்லாரும் வயதானவர்களாக இருக்கிறாங்க, இவர் வயது கம்மியாக இருக்கிறவராக இருக்கிறாரு.
ஏங்க, ஐம்பது வயது கடந்து அவர் அரசியலுக்கு வருகிறார். இளம் தலைவர் என்கிற கணக்கில் கூட சேர்க்க முடியாது. இப்போ இளம் தலைவர்னு எனக்கு வந்து அண்ணாமலை சொன்னாங்க, அவருக்கு நாற்பது வயசு தான் ஆகுது அப்படின்னாங்க. வயது வந்து ஒரு கணக்கில் வந்து சேரவே சேராது. ஏன்னா வயதானவர்களில் முட்டாள்களும் இருக்கிறாங்க, இளைஞர்களில் வந்து பெரிய அறிவாளிகளும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் வயது என்பது ஒரு நம்பர் தான். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா இல்லையா என்பதற்கு வேண்டுமானால வயதை வந்து நம்ம கணக்கு பண்ணலாம். ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா பொண்ணு பார்க்கறதுக்கு வேணுமானா என்ன வயசுங்கன்னு கேட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஜனநாயகத்தில் வந்து வயதுனா இப்போ எல்லாருமே முதியோர்கள் தானே. ஏறத்தாழ வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிறவர்கள், சட்டமன்றத்தில் இருக்கிறவர்கள் எல்லாருமே நடுத்தர வயதை கடந்தவர்கள் தான். நாற்பது வயதுக்கு மேலே தான் இன்னொருவன் பிரச்சனையை காது கொடுத்து கேட்பதற்கான குறைந்தபட்ச நிதானமே ஒரு மனிதனுக்கு நாற்பதை கடக்கும் போதே வரும். இவர் ஐம்பது வயதை கடந்தவர். அவரை சுற்றி இருக்கிற கூட்டம் தான் இளைஞர் கூட்டமே தவிர விஜயே வந்து இளைஞர் கிடையாது. அவரே நடுத்தர வயது கிடையாது. ஐம்பத்தோரு வயதில் இருக்கிறவரை வந்து நம்ம எப்படி இளைஞர் கணக்கில் சேர்க்க முடியும்? இளைஞர் கணக்கில் நிச்சயமாக அவரை சேர்க்க முடியாது. அவர்கள் ஏதாவது மற்ற கட்சிகள் சொல்லாததை, மற்ற யாரும் செய்யாததை ஏதாவது ஒரு புதிய கருத்தை சொல்லுகிறார்களா? இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு மாதிரி பட்ஜெட் வந்து ஒரு ஒரு முன்மாதிரியான ஒரு பட்ஜெட் போடுறாங்க. அது மாதிரி ஏதாவது இவர்கள் செய்கிறார்களா? வேற கட்சிகள் சொல்லாத திட்டங்களை ஏதாவது வைத்திருக்கிறார்களா? இப்போ எப்படி திடீர்னு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சாரு அப்படின்னா அவர் சில புதுமையான சில விஷயங்களை மக்களிடத்தில் வந்து அறிவிக்கிறாங்க. எப்படி காங்கிரஸை வந்து அண்ணா வீழ்த்தினார்னா அதற்கு பின்னாடி ஒரு மொழி போராட்டம் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒரு உத்தியை கையாண்டிருக்கிறாங்க வெற்றி பெறுவதற்கு. அது மாதிரி வேறு எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத ஒரு கோட்பாடுகளோ ஒரு கொள்கையோ ஒரு நடைமுறை சார்ந்த வடிவங்களோ ஏதாவது ஒன்று இருக்கிறதா? எதற்கெடுத்தாலும் திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும். திமுகவை வீழ்த்துகிற அளவுக்கு வலிமை மிக்க இயக்கமாக இவர்கள் உருவாகிவிட்டார்களா?
இல்லை, ஒரு புதுசாக கட்சி தொடங்கி இருக்கிறார், ஒரு சினிமாவில் இவ்வளவு பெரிய பிரபலமாக இருக்கிறார், ரசிகர்கள் கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் இப்படி இருக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை எழுச்சியாக தானே பார்க்க முடியும். இப்போ சில பேர் சோசியல் மீடியாவில் பார்த்தாங்கன்னா bussyanand பேசுவதை எடுத்து போட்டு ஒரு ஆளுக்கு முப்பது பேர் நாங்கள் நியமித்திருக்கிறோம் அப்படின்னா எப்படிங்க அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணுவதோ, இல்லை aadhavarjuna பேசுவதை கிரிட்டிசைஸ் பண்ணுவதோ, இப்படியான ஒரு விஷயங்களாக தான் இருக்குது. ஒரு பெண்கிட்ட போய் நீங்கள் எங்கே இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பூத் கமிட்டியை பற்றிலாம் தெரியலிங்க அப்படின்னு சொல்கிறத எடுத்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. இப்படி இது மாதிரி பண்ணுறதுனால vijay வளரவே இல்லை, விஜய்க்கான வாக்குகள் கிடையாது பெரிய அளவுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டுகிட்டு அவங்க தான் திருப்தி அடைஞ்சிக்க முடியுமா? ஒருவேளை கள யதார்த்தங்கள் காலங்கள் மாறும்போது இந்த வாக்குகள் தேர்தல் களங்களும் மாறி இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்லை, அரசியல் கட்சியை பொறுத்தவரையில் எதற்காக வாக்களிக்க வேண்டும்? நான் வந்து திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், வேறு எந்த பாஜக வேண்டாம், நாம் தமிழர் கட்சி வேண்டாம், எல்லா கட்சிகளையும் தாண்டி நான் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வாக்களிக்க போகிறேன் என்று ஒரு வாக்காளருடைய மனநிலை மாறுவதற்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல. மற்றவர்களிடம் இல்லாத ஒரு சிறப்பு. நீங்கள் சினிமா பார்க்க போனால் கூட அந்த படத்தில் வந்து திரைக்கதை நல்லா இருக்குங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க, சாங்கு நல்லா இருக்குங்க, மேக்கிங் பிரம்மாண்டமாக இருக்குங்க, ஃபைட் சீன் நல்லா இருக்குங்க. இவ்வளவே ஒரு பொழுதுபோக்குக்கு இரண்டு மணி நேரம் செல்லுகிற சினிமாவுக்கே பல விமர்சனங்களை பார்த்து விட்டு கொஞ்சம் விசாரிச்சுட்டு தான் படம் பார்க்க போகிறோம். ரேட்டிங் பார்க்குறாங்களா இல்லையா? ஒரு பொருள் வாங்குறாங்க, கத்திரிக்காய் வாங்கினா கூட புழு வச்சுருக்கான்னு பார்த்து தான் வாங்குறாங்க. எந்த ஒரு பொருளையுமே ஒருத்தர் வந்து கண்மூடித்தனமாக நம்பி ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது நடைமுறையில் இல்லை. மற்ற அரசியல் கட்சிகளிடமிருந்து மாறுபட்ட ஒரு புதிய சித்தாந்தத்தை அவர் சொல்லுகிறாரா, கொள்கையை சொல்லுகிறாரா, புதிய நடைமுறை ஏதாவது அவரிடம் இருக்கிறதா? பொத்தாம் பொதுவாக வந்து விமர்சனம் செய்வது, நீங்கள் வந்து அவங்களும் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான், பாஜகவும் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான். நீங்கள் இந்த தொடர்ந்து நடக்கிற கூட்டங்களில் பாருங்கள், முதல் கூட்டத்தில் என்ன பேசுனாங்களோ அதே பாசிசம் பாயாசம் அதை தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே திமுகவை வீழ்த்துவோம் இதான் திருப்பி சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறதுக்கு சரக்கு இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவனாக இருக்கிறவனுக்கு முதல் நாள் நாலு நிமிடம் பேசுகிறாரு, அடுத்த நாள் மூணு நிமிடம் பேசுகிறாரு. அப்போ அதுக்கு அவர் உரையாடுவதற்கு இந்த நாட்டில் பிரச்சனையே இல்லையா? காஷ்மீரில் வந்து சுற்றுலா வந்தவனை வந்து கண்மூடித்தனமாக இருபத்தாறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கான். இந்த வன் செயல்களுக்கு கண்டனம் தெரிவிச்சாரா? இல்லை வந்து எத்தனையோ பிரச்சனைகள் நடக்கிறது, நம்ம நம்மளை சுற்றி நடக்கிற எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதை வந்து இந்த காஷ்மீர் பிரச்சனையை முன்வைத்து இந்து முஸ்லீம் பிரச்சனையாக அதை மாற்றி சிறுபான்மை மக்கள் மீதான, இந்தியாவில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து பாஜக மேற்கொள்கிறது. அதற்கு கண்டனம் தெரிவித்தாரா? ஏதாவது ஒரு கருத்தை சொல்வதற்கு உங்களுக்கு தெரிகிறதா? இப்போ வந்து mummozhikolgai யை வந்து திணிக்கக்கூடாது, அதற்காக நான் வந்து தமிழ்நாடு தழுவிய போராட்டத்தை அறிவிப்பேன் அப்படின்னு ஏதாவது ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறாரா? என்ன அடிப்படையில் வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு எல்லாரும் வந்து வக்கீல் வச்சாங்க, நாங்களும் வச்சோம், அவ்வளோதானே?
இல்லை, இப்போ ஊழல்வாதிகள் அது மாதிரி ஆட்களே இந்த கட்சியில் இருக்காது. அரசியல் கட்சி மக்களுக்காக எந்த எல்லைக்கும் நாங்கள் போக தயாராக இருக்கிறோம் அப்படின்னு பேசக்கூடிய இந்த பொருள் என்ன? அதாவது ஊழல் செய்தவர்கள் யாரும் இந்த கட்சியில் இருக்க மாட்டாங்க அப்படின்னா அப்போ ஏற்கனவே அரசியல் கட்சிகளில் இருந்தவங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ அது கூட்டணிக்கும் அது பொருந்தும் தான் அர்த்தம்.
இப்போ நீங்கள் நீங்கள் சொல்வதை வந்து உண்மையை ஒப்புக்கொண்டா ஏற்கனவே அரசியல் கட்சியிலேருந்து வந்தவங்களெல்லாம் அவர் எப்படி சேர்ப்பார்? cdnirmalkumar வந்து பாஜகவில் இருந்தார், அதிமுகவில் இருந்தார். அந்த இரண்டு கட்சியும் ஊழலற்ற கட்சின்னு சொல்ல முடியுமா? அஜித் பவார் மேலே ஆயிரம் கோடி ஊழல்னு சொன்னதை அவரை மறுபடியும் கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்க, நிதியமைச்சராக இருக்கிறாரு. அதிமுக மேலே ஏகப்பட்ட ஊழல் பட்டியல் இருக்கிறது. அதை
இல்லை, ஒருவேளை அந்த பொறுப்பில் இருந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பியாகவோ இல்லை அமைச்சராக இப்படியெல்லாம் இருந்தவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு போது அப்போ அதுவே ஒரு தூய நிர்வாகத்தை கொடுக்க போகிறோன்றதுக்கான ஒரு அடையாளமாக சொல்கிறாங்களா?
ஆதவர்ஜுனாவை வைத்துக்கொண்டு எப்படி தூய நிர்வாகத்தை தர முடியும்? lottery என்பதே வந்து ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தில் நம்ம வந்து வசதியாக வரவே முடியாது என்று நம்பிக்கொண்டிருக்கிறவன் ஒரு சூதாட்டத்தில் ஈடுபடுறான். அதுக்கு பேர் தான் lottery. நமக்கு ஒரு வேலை பரிசு விழுந்தால் அப்படிங்கிற நம்பிக்கையில் லட்சக்கணக்கான பேர் ஒரு சீட்டு வாங்குறேன், அதில் யாரோ ஒருவனுக்கு வந்து பரிசு கிடைக்கிறதன் மூலமாக பல பேர் ஏமாற்றப்படுறான். அப்போ lottery சீட்டு வியாபாரம் என்பது ஒரு சூதாட்டம். அந்த சூதாட்டத்தில் கோடிகளை குவித்து வைத்திருக்கக்கூடிய ஒருவருடைய வீட்டில் இருந்து வரக்கூடிய ஒரு மருமகன் அந்த சொத்திலே பங்கேற்கக்கூடிய அளவிற்கு அதிகாரமிக்க ஒருவர் அப்படிங்கிறப்ப இவர்கள்லாம் சேர்ந்து எப்படி ஊழலை ஒழிப்பாங்க? Martin தான் கடந்த முறை வந்து அதிகமாக தேர்தல் நிதி கொடுத்த வரிசையில் வந்து பாஜகவுக்கு கொடுத்துருக்கிறாரு, ஆளுங்கட்சிகள் அத்தனை கட்சிகளுக்கும் கொடுத்துருக்கிறாரு என்று பட்டியல் வெளியிடுறாங்க. அங்கிருந்து வருகிறவர் எப்படி வந்து ஊழலை ஒழிக்க முடியும்? அப்போ அந்த பணத்தையெல்லாம் வந்து ஏழைகளுக்கு தியாகம் பண்ணிட்டு வந்து அரசியல் கட்சியில் வந்து சேருவாங்களா? அப்படி கிடையாதுல்ல. அப்போ அவருக்கு என்ன அடையாளம்? நான் என்ன கேட்குறேன்னா, வாரிசு அரசியலை ஒழிப்போம்னு பேசுனீங்க. எஸ் ஏ சந்திரசேகர் என்கிற ஒருவர் இல்லை என்றால் vijay வந்து எப்படி ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து நடித்து வந்தாரா? vijay சேதுபதி வந்து ஒவ்வொரு படத்துலையுமே ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடித்து, சின்ன சின்ன வேடங்களில் நடித்து, குறும்படங்கள்லாம் நடித்து, வாய்ப்பு தேடி அதன் அதனாலேயே நடுத்தர வயதை அடைந்து கிட்டத்தட்ட அவர் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆகும்போது அவருக்கு முதல் பட வாய்ப்பு கிடைக்கிறது. இவர் எடுத்த எடுப்பில் எப்படி கதாநாயகனானார்? நாளைய தீர்ப்பு என்கிற படத்தில் இவர் வந்து தன்னுடைய இருபது வயதுகளிலேயே அவர் கதாநாயகன் ஆகிட்டார். எப்படி ஆக முடிஞ்சு அவரால்? இவருக்கு அந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது? அதுவே வாரிசுனுடைய அடிப்படையில் தானே கிடைக்குது. அதை பற்றி எப்படி பேச முடியும்? அவர்கள் எதையெல்லாம் முன்வைக்கிறார்களோ அதற்கு அவங்களுக்கு நடைமுறையில் சம்பந்தமே கிடையாது.
இப்போ pazhakaruppaiah அவர் வந்து ஒரு வார இதழுக்கு அளித்திருக்க பேட்டியில் vijay அதிமுக கூட்டணியை தவற விட்டுட்டார் அப்படின்ற பொருள்பட பேசியிருக்கிறார். பாஜக அதிமுக கூட்டணி கூட அருந்து போய்விடும், ஒருவேளை அப்படி ஆச்சுன்னா விஜய்க்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும் அதிமுக கூட்டணிக்குள்ளே போகிறதுக்குன்னு. அப்படி வாய்ப்பு இருக்கா? பாஜக அதிமுக கூட்டணி இந்த தேர்தல் சென்றடைவதற்குள்ள கூட்டணிக்கு அருந்து போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குதா?
அது விஜய்க்கு வந்து ஒரு நாகரிகமாக pazhakaruppaiah சொல்லியிருக்கிறார். உண்மை என்னன்னா, விஜய்க்கு வந்து சொந்த புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை. பாய் தனக்குன்னு அறிவு கிடையாது, பிறருடைய அறிவிலிருந்து கற்றுக்கொள்ளுகிற இடமும் வந்து விஜய்கிட்ட கிடையாது. அதுதான் அவர் சொல்றார். நடிகன் வந்து நாடாளலாமா என்று கேட்டபோது அறிஞர்கள் சபை வந்து mgr ஐ வழிநடத்தியது. naavalar நெடுஞ்செழியன்ல இருந்து நாஞ்சில் மனோகரன்ல இருந்து மூத்த தலைவர்கள் பல பேருடைய வழிகாட்டல் அவருக்கு இருந்தது. அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்துச்சு. அதனால ஆட்சியை வந்து mgr வந்து கலைஞருக்கு நிகராக மிகப்பெரிய வெற்றியாளராக அரசியலில் ஜொலிக்க முடிந்தது. ஆனால் விஜயை பொறுத்தவரையில் என்னன்னா, தன்னை புகழ்கிறவர்கள் மட்டும்தான் கூட இருக்கிறான், விமர்சகர்களே இல்லை அவர்கிட்ட. அவருடைய கட்சியில் தொடர்ந்து வந்து பல ஊடகங்களிலே பங்கேற்ற ஜெகதீஸ்வரன் என்பவர் அவருக்கு சில அரசியல் விமர்சனம் இருக்கிறது என்கிற கருத்தை வெளிப்படுத்தினார் என்பதனாலேயே bussyanand வந்து அவருக்கான அங்கீகாரத்தை தர மறுத்துட்டாரு, கட்சியில் வந்து அவருக்கு பொறுப்பு போட மறுத்துட்டாரு என்கிற விமர்சனம் இருக்கிறது. அப்போ இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி தான் vijay வந்து தன்னை புகழ்கிறவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு அப்படின்னு. சர்க்கார் திரைப்படத்திலே வந்து வில்லனாக நடித்த போது pazhakaruppaiah வந்து விஜயோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்.
அதனால் அரசியல் ரீதியாக நிறைய அறிவுறுத்தல்களை எதையெல்லாம் செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என்பது குறித்தெல்லாம் அவர் நிறைய உரையாடி இருக்கிறார். அதையெல்லாம் கேட்டுக்கொள்ளக்கூடிய இடத்துல vijay இல்லை. ஏன்னா அவரை தவறாக வழி நடத்துகிறார்கள். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எடுத்தோடனே சிஎம் ஆயிருவீங்க, உங்களுக்கு தான் பெரிய வாய்ப்பு இருக்கிறது, உங்களுக்கு தான் தமிழ்நாடே காத்திருக்கிறது என்று நம்ப வைக்கிறார்கள். இது ஒரு பகலில் வந்து கண்களை விழித்து கொண்டு காண்கிற கனவு மாதிரி பகல் கனவாக இது இருக்கிறது. இது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. அப்போ குறைந்தபட்சம் வந்து நீங்கள் அதிமுகவோடு கூட்டணி போவதன் வழியாக ஒரு இருபது முப்பது எம்எல்ஏக்களை வந்து நீங்கள் வந்து வெற்றி பெற வைப்பதன் மூலமாக சட்டமன்றத்திற்கு வந்து கொஞ்சம் குறைந்தபட்ச உறுப்பினர்கள் உருவாகிற போது ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தை அடைந்து ஒரு படிநிலையில் வந்து அந்த கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்வதற்கு பதிலாக எடுத்தவுடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்று சொல்வதன் மூலமாக, அப்படி ஆலோசகர்கள் வந்து அவர்களுக்கு வழிநடத்துவதன் மூலமாக விஜயை அவர்கள் ஏமாற்றுகிறார்களா, vijay வந்து அப்படி ஏமாறுகிறவர்களை நம்புகிறார்களா என்கிற ஆதங்கத்தை தான் pazhakaruppaiah வெளிப்படுத்துகிறார். ஆனால் நிச்சயமாக கூட்டணி பேச்சுவார்த்தையிலே கூடுதலான தொகுதிகளை பாஜக முன்வைத்தால் அதிமுக ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு, ஏன்னா இப்பொழுதே என்ன பேச்சு அடிபடுகிறதுனா நூற்றி ஐம்பது சீட்டு வந்து அதிமுகவுக்கும் எண்பத்தி நாலு சீட்டு வந்து பாஜகவிற்கும். ஏன்னா அவங்க கூட்டணி ஆட்சியை நோக்கிய காய் நகர்த்துவதற்கான வாய்ப்பாகத்தான் அதை பார்க்குறாங்க. அப்படி எண்பத்தி நாலு சீட்டை வந்து பாஜக கைப்பற்றி அவர்கள் போட்டியிடுவது, அதில் தான் ops, ttv தினகரன் போன்ற அவருடைய ஆதரவாளர்களுக்கும் அந்த சீட்டு வந்து பகிர்ந்தளிக்கப்படும் என்கிற ஒரு கருத்து நிலவுகிறது. அந்த அளவிற்கு வந்து வாய்ப்பை வந்து கொடுப்பார்களா அதிமுகவில் அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. எனவே தொகுதி உடன்பாடு என்கிற விஷயத்திற்குள்ள முரண்பாடு வந்தால் கடைசி நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விடும். அது வரைக்கும் வழக்குக்கு அஞ்சு, பல்வேறு நிர்பந்தங்களுக்கு அஞ்சு, ஈடிக்கு அஞ்சு, ஐடிக்கு அஞ்சு, அவர்கள் கொஞ்ச நாள் அவர்களோடு போவது போன்ற ஒரு பாவனையை உருவாக்கிவிட்டு கடைசி நேரத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என்று சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. vijay வந்து அரசியலில் தப்பி பிழைக்க வேண்டும் என்றால் அதிமுக கூட்டணியில் போனால் மட்டும்தான் அந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின்பு நீடிக்கவே வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் இன்னொரு கமலஹாசனாகத்தான் vijay வரப்போகிறார்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல், அதிமுக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கி சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தோட நிறைவு நாள், அதில் பேசிட்டு வெளில வந்து செய்தியாளர் சந்தித்து பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் Bye bye Stalin அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எடப்பாடியோட இந்த பேசக்கூடிய இந்த தன்மை வந்து மக்களுடைய எண்ணங்களை எதிரொலிக்கிறதா இருக்குதா, இல்லை இப்படி நடக்கும்னு அவர் ஒரு யூகத்தில் சொல்கிறாரா? உண்மையிலேயே எப்படி இருக்குது கள நிலவரம்? இன்றைய சூழலில் அதிமுகவுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குதா?
இல்லை, திமுக மீது அதிருப்தியே இல்லை, இந்த ஆட்சியின் மீது அத்தனை பேருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. திமுகவால் பயன்பெற்றவர்கள், இந்த ஆட்சியினால் பயன்பெற்றவர்களுக்கு இந்த நல்லாட்சி. இந்த ஆட்சியின் மீது விமர்சனபூர்வமாக இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இப்போ பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடந்தது, பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கிறது, தொழிலாளர் பிரச்சனை இருக்கிறது, இது போன்று பல்வேறு விஷயங்கள் இந்த ஆட்சியின் மீதான அதிருப்தி என்பது நிலவுகிறது.
நூறு சதவீதம் ஒரு ஆட்சி வந்து எல்லாருக்குமான ஆட்சி என்று சொல்லிக் கொண்டாலும் நடைமுறையில் அப்படி இல்லை. இந்த அதிருப்தியை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல அதிமுக வலிமையோடு இருக்கிறதா, கட்சி வலிமையோடு இருக்கிறதா, கூட்டணி வலிமையோடு இருக்கிறதா, போராட்ட வலிமையோடு இருக்கிறதா, stalin ஐ விடவும் சிறந்த தலைவர் என்று தன்னுடைய ஆளுமையை வந்து எடப்பாடி பழனிசாமி நிரூபித்திருக்கிறாரா? ஏதாவது ஒன்று இருந்தால்தான் இவர் பேசுகிற பேச்சுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். Bye bye Stalin என்று மக்கள் சொல்வதற்கு யாரை நம்பி சொல்வாங்க? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியை மக்கள் பார்த்துட்டாங்க. அந்த ஆட்சி மிக மிக அவலமான ஆட்சி. அந்த ஆட்சி வந்து நிர்வாக திறனற்ற ஆட்சி. மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா கருப்பு சட்டங்களையும் கண்மூடி ஆதரித்தது மட்டுமல்ல, தமிழர் அல்லாதவருக்கு தமிழ்நாட்டிலே வந்து வேலை வாய்ப்பிலேயே மற்ற எல்லாவற்றிலையுமே இடம் தருவதற்கு வளைந்து போன ஒரு ஆட்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்கிற ஆட்சியாக இருந்தது என்கிற காரணத்தினால எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆளுமை பண்பு இருக்கிறதாக வந்து மக்கள் யாரும் நம்பல. அவரை கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கலாம், ஒரு பகுதி அவருடைய ஆதரவாளர்கள் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கலாமே தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் மீண்டும் வந்து முதலமைச்சராக வர வேண்டும் என்று காத்திருக்கிற ஒரு நிலைமை இருந்தால் அவர் சொல்லலாம் பை பை Stalin. அப்படி ஒரு நிலைமை அவருக்கு இல்லை. அதனால மீண்டும் வந்து தமிழ்நாட்டிலே திமுகவினுடைய ஆட்சி தொடர்வதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் நிறைவேற்ற முடியாத சில வாக்குறுதிகள் இருக்கிறது, இன்னும் சில செயல் திட்டங்கள் இருக்கிறது, அதற்கு எங்களுக்கு நிதி நெருக்கடி இருக்கிறது, அதை நாங்கள் அடுத்த ஆட்சியில் அல்லது அடுத்தடுத்த கட்டங்களிலே நாங்கள் செயல்படுத்துவோம் என்று தான் அவங்க சொல்றாங்க. அவர்கள் வந்து மக்கள் கோரிக்கையை வந்து செவிமடுக்காமலோ முற்றிலுமாக நிராகரிக்கிற இடத்திலேயோ இல்லை. பேச்சுவார்த்தை நடக்கிறது பல இடங்களில். இன்றைக்கு கூட வந்து ஆதி திராவிடர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கிற தெருக்களுக்கு வந்து colony என்று பெயர் இருக்கக்கூடாது என்று sindhanaiselvan போன்றவர்கள் வைத்த கருத்தை வந்து ஏற்றுக்கொண்டு அரசு உத்தரவு போடுகிறது. அப்ப தோழமை கட்சிகளினுடைய குரலுக்கு செவிமடுக்கிற அரசு தான் இது. எந்த கோரிக்கையிலும் போராட்டங்களை முன்வைத்தாலும் அவர்கள் குறைந்தபட்சம் பரிசீலிக்கக்கூடிய இடத்துல, அதற்கு பதில் சொல்லுகிற இடத்துல தான் இந்த ஆட்சி இருக்கிறது. எனவே இது ஜனநாயகமற்ற ஆட்சி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இவர்களை தாண்டி நாங்கள் வந்து விடுவோம் என்று சொல்வதற்கான எந்த முகாந்திரமும் அதிமுகவுக்கு இல்லை. அவர்கள் மீண்டும் பாஜக கூட்டணியில் போனதாக இருக்கலாம், அல்லது சரியான கூட்டணியை கட்டமைக்க முடியாமல் போனதாக இருக்கலாம். எல்லாவற்றிலையுமே அதிமுக பின்னடைவிலே தான் இருக்கிறது. எனவே திமுகவை வெல்லுகிற இடத்திற்கு அதிமுக இன்னும் நகரவில்லை. தேர்தல் நெருங்க நெருங்க அவர்களுக்கு அந்த வலிமை வந்து சேர்கிறதா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
நன்றி சார். மற்றொரு நேர்களை சந்திப்போம்.